السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هن لباس لكم وأنتم لباس لهن. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய வற்றா கருணை கடலாளன் ஆற்றல் மிகுந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக எனது வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கிருபையால் மூன்று தராவீகளை நிறைவு செய்து மூன்றாவது நோன்பை நோற்பதற்காக வேண்டி நாம் எல்லாம் எதிர்பார்த்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரங்களில் நோன்பு நோற்பது என்பது உண்மையிலேயே நாம் செய்த பெரிய பாக்கியமாக இருக்கிறது. ஏனென்றால் சஹாபாக்கள் அதிகமாக துஆ செய்வார்கள். ஏனென்றால் நோன்பு வைத்தல் என்பதே ஒரு பெரிய நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் நானே கூலி என்கிறான் நோன்புக்கு. ஆனால் வெயில் காலத்தில் நோன்பு வைப்பது என்பது இருக்கிறதே பல மடங்கு நன்மைகளை தருவதாக இருக்கிறது என்று ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூறிய அந்த அடிப்படையின் காரணமாக நிறைய சஹாபாக்கள் நாங்கள் நோன்பு வைக்கக்கூடிய இந்த காலம் வரக்கூடிய ரமதான் என்பது அது வெயில் காலமாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். நாம் அதற்கு எதிர்மறையாக இருக்கிறோம். இருந்த போதிலும் கூட இன்றைக்கு வெயில் காலகட்டங்களிலே நாம் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைய கூலியை வழங்க காத்திருக்கிறான். அதிகமான கூலிகளை வழங்குவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நிறைய வசனங்கள் ஓதப்பட்டது. அதிலே குறிப்பிட்ட ஒரு சில வசனங்களை மட்டும் மையமாக வைத்து அதை குறித்து உங்களிடத்திலே ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு சமகாலத்திலே இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே ஒவ்வொரு வீடுகளிலுமே பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் எங்கு பார்த்தாலுமே. இஸ்லாமிய மார்க்கம் என்பது எப்படிப்பட்ட ஒரு மார்க்கமாக இருக்கிறது? இது பரிசுத்தமான ஒரு மார்க்கம். பிரச்சனை இல்லாமல் அமைதியாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். கடந்த காலகட்டத்தில் எல்லாம் பார்த்தால் இஸ்லாமியர்களுடைய ஒரு பஞ்சாயத்து, ஒரு பிரச்சனை என்பது நீதிமன்றங்களில் அதிகமாக இருக்காது, பள்ளிவாசல்களில் அதிகமாக பஞ்சாயத்துகள் இருக்காது. ஆனால் இன்றைக்கு அதிகமான குடும்ப நீதிமன்றங்களில் பார்த்தோம் என்றால் அதிகமாக இஸ்லாமியர்களுடைய கணவன் மனைவி பிரச்சனைகள், விவாகரத்து, தலாக்குகள் நிறைய இருக்கிறது. ஆங்காங்கே பள்ளிகள் தோறும் நிறைய பஞ்சாயத்துகள், மாதந்தோறும் நிறைய தலாக்குகள், நிறைய கணவன் மனைவி பிரச்சனைகள் பள்ளிகள் தோறும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் ஏன் நடக்கின்றது? ஒரு திருமணம் என்பது ஒரு கணவன் மனைவி அவர்கள் சேருகிறார்கள், அவர்கள் பார்த்து பிடித்து போய், அதுவும் இன்றைய காலகட்டத்தில் பேசி அடிக்கடி போய் பார்த்து பழகி இதுவெல்லாம் நடந்துதான் திருமணமே நடக்கிறது. ஆனால் அந்த அன்பு பாசம், அந்த பிரியம் என்பது ஒரு சில மாதங்களுக்கு தான் இருக்கிறது, அது நீடிப்பதாக இல்லை. ஏனென்றால் சின்ன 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 பிரச்சனைகள், சின்ன சின்ன சண்டைகளுக்காக வேண்டி எங்கு போகிறார்கள்? அதில் வீட்டில் மூத்தவர்களே சொல்லிக் கொடுக்கிறார்கள், ஆக அது தூக்கி போட்டு விடு. அதான் சொல்வார்களே, காலுக்காக அது சில பேர் கழட்டி விடு என்று சொல்கின்ற ஒரு அடிப்படையிலே ஆகாது முடிச்சு விட்டுரு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், தலாக்குகள் அதிகமாக உருவாகியிருக்கிறது. எல்லாம் தெரிந்து பிடித்து போய் தான் திருமணம் செய்கிறார்கள். ஏன் இப்படிப்பட்ட ஒரு தலாக், ஒரு பிரச்சனைகள்? தலாக் என்பது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்று தெரியுமா? இன்றைக்கு ஓதப்பட்டது வசனம், அத்தலாக்கு மர்ரதானி ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃபின் அவ் தஸ்ரீஹும் பிஇஹ்சானின். தலாக்குடைய சட்டம் என்பது அல்லாஹ் வேண்டாத வெறுப்பில் கொடுக்கப்பட்ட ஒரு சட்டம். சூழ்நிலை வேற வழி இல்லை. ஏன்னா சில குடும்பங்கள்ல கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், தலாக்குடைய சட்டமே இல்லை, சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும், வேற வழி இல்லைன்னு சொன்னா சில குடும்பங்கள் என்ன ஆகும்னு சொன்னா உயிர் போகக்கூடிய நிலைமையே வந்துடும். நிம்மதியே இல்லை, தினமும் சேர்ந்து வாழ்ந்து அதுக்கு வழி வேணுமே என்ற ஒரு அடிப்படையில் இக்கட்டான ஒரு சூழ்நிலை என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் அல்லாஹ் தலாக் என்ற ஒரு சட்டத்தையே வேண்டா வெறுப்பில் அனுமதித்திருக்கிறான். அது ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா தலாக் விடுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குகிறது என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அர்ஷ் எப்படிப்பட்டது? அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குதா தலாக் விட்டா? ஆனால் இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்களில் சின்ன சின்ன பிரச்சனையின் காரணமாக மனமுறிவுகள், பிரிவுகள் என்பது நிறைய ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டம் ஒரு மனிதர் வந்தார், எனக்கும் என்னுடைய மனைவிக்கு ஒத்து வர மாட்டுது, நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலான் இருக்கிறோம், நான் தலாக்கு விட்டுலான் இருக்கிறேன் என்று அவர் சொன்ன உடனே ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே கீழே அமர்ந்திருந்தவங்க வேகமா எந்திரிச்சிட்டாங்க, முகமெல்லாம் சிவந்து போச்சு. என்ன சொல்கிறீர்கள்? அல்லாஹ்வினுடைய சட்டத்தில் விளையாடுகிறீர்களா? இது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதரை ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப வன்மையாக கண்டித்தார்கள் என்று சொன்னால், ஏதோ இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு ஆகாது, முடியாது என்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் அதை கையாள வேண்டுமே தவிர, எதற்கு எடுத்தாலும் சலித்து போய்விட்டது, ஆகவில்லை, அப்படி இப்படி என்று இன்றைக்கு ஓதப்பட்ட நிறைய வசனங்கள் அதை சொல்லி காட்டுகிறது. ஏன் இந்த பிரச்சனைகள் ஏற்படுகிறது? கணவன் மனைவி பிரச்சனைகள், பிரிவுகள் இதுவெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், கணவன் மனைவி புரிதல் இல்லை. ஒரு திருமணம் நடக்கிறது என்று சொன்னால், அந்த கணவன் மனைவி இணைகிறார்கள் என்று சொன்னால், யார் யாரை அடிமைப்படுத்துவது என்பதுதான் குறிக்கோளாக இருக்கிறார்கள். அதையும் மூத்தவர்களே சொல்லிக் கொடுத்து விடுகிறார்கள் வீடுகளிலே. எப்படியாவது வளைச்சு போட்டு புருஷனை உன் கட்டுப்பாட்டுல வச்சுக்க, கோடு போட்டு நீ கிழிச்ச கூட தாண்டக்கூடாது. அப்படி எல்லாம் கட்டுப்பாடா வச்சிருந்தா அந்த அந்த கணவருக்கு, அந்த ஆணுக்கு சமுதாயத்துல மதிப்பு இருக்குமா?
உடனே அவர் என்ன நினைப்பார், மாப்பிள்ளை கணவர் எப்படியாவது அந்த அம்மாவை அடிமையா வைக்கணும். ரெண்டு பேரும் மாறி மாறி நிறைய இடங்கள்ல இப்படித்தான் எப்படியாவது அந்த மனைவியை அடிமையாக வைக்க வேண்டும், நாம் சொல்வதெல்லாம் அவள் கேட்க வேண்டும், நாம் என்ன சொல்றோமே தட்டக்கூடாது. கணவன் மனைவி புரிதல்கள் இல்லை. அதன் காரணமாகத்தான் நிறைய பிரச்சனைகள் என்பது இஸ்லாமிய சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. கணவன் மனைவி உறவு என்பது எவ்வளவு முக்கியமான உறவு என்று தெரியுமா? இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு வசனம் ஓதுன, உன்ன லிபாசுல்லக்கும் வ அன்தும் லிபாசுல்லஹுன்ன. அவர்களுக்கு நீங்கள் ஆடையை போன்று, அவர்கள் உங்களுக்கு ஆடையை போன்று. அல்லாஹ் கணவன் மனைவி உறவை ஆடை என்று சொல்கிறார், ஆடை போன்று என்று சொல்கிறார். வரலாற்று ஆசிரியர்கள், மார்க்க அறிஞர்கள் எழுதுகிறார்கள், ஏன் அல்லாஹ் ஆடையை ஒப்பிட்டு சொல்கிறான் என்றால் அதற்கு விரிவுரை சொல்கிறார்கள். ஆடை என்பது இருக்கிறதே ஒரு மனிதனுக்கு மரியாதையை தரக்கூடியது, ஒரு மனிதனுக்கு கண்ணியத்தை தரக்கூடியது. சொல்வார்களே, ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்களே. ஆடையை வைத்து ஒரு மனிதனுக்கு மதிப்பு கூடும் குறையும். கந்தலான ஆடைகள் போட்டிருந்தால் எப்படி, உயர்தரமான ஆடை. அப்ப ஆடை என்பது மரியாதை கண்ணியத்தை பெற்று தருகிறது. கணவன் மனைவி உறவு என்பது ஆடையை போன்று இருக்க வேண்டும். கணவன் என்ன செய்யணும், மனைவிக்கு மரியாதை கொடுக்கணும், கண்ணியம் கூட. அதே போல மனைவி அப்படி செலுத்தணும். இன்னும் ஆடை என்பது இருக்கிறது, அந்த ஆடை என்பது ரொம்ப உறுதியானதாக இருக்கிறது, மரியாதை கொடுக்கக்கூடியது, கண்ணியம் கொடுக்கக்கூடியது. இன்னும் ஆடை என்பது குறைகளை மறைக்கக்கூடியது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, உடல்ல இருக்கக்கூடிய அந்த குறைகளை மறைக்கக்கூடியதாக ஆடை என்பது இருக்கிறது. அது போன்று கணவன் மனைவி இருக்கணும். யாருடைய குறைகளையும் யாரும் வெளிப்படுத்தக்கூடாது. இன்றைக்கு எத்தனையோ வீடுகள் அமர்ந்து பெண்கள் எத்தனையோ இடங்கள்ல, என் வீட்டுக்காரா நான் அதை கேட்கிறேன் வாங்கி தர மாட்டார், அவர் அப்படி செய்யறாரு இப்படி செய்யறாரு, அவரு ஐயோ வீட்டுக்கு போகவே முடியும் நிம்மதியா, அதை அப்படி இப்படின்னு சொல்லி அங்க பிரச்சனைகள். குறைகளை எப்படி ஆடை மறைக்கின்றதோ அது போன்று கணவன் மனைவி அவர்கள் குறைகளை மறைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முன்னொரு காலத்திலே ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது பிரிந்து விடலாம் என்று என்கிறார்கள். உடன் நண்பர் இருக்கிறார். அந்த நண்பர் கேட்கிறார், ஏனப்பா பிரிந்து விட போக, உன் மனைவிக்கு உனக்கு என்ன பிரச்சனை? என்னுடைய மனைவியினுடைய ரகசியத்தை நான் வெளிப்படுத்த மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். தலாக் ஆகிவிட்டது, பிரிந்து விட்டார்கள். அதற்கு அப்புறம் அந்த நண்பர் வந்து கேட்டார், ஏப்பா அப்பதான் சொல்லல உன் மனைவி, இப்ப சொல்ல. அப்பொழுது அவள் என்னுடைய மனைவி, ரகசியத்தை நான் வெளிப்படுத்தவில்லை. இப்பொழுது அவள் என்னுடைய மனைவி அல்ல, நான் பிரிந்து விட்டேன். அவள் அந்நிய பெண், அந்நிய பெண்ணுடைய ரகசியத்தை சொல்வதற்கு எனக்கு அனுமதி இல்லை, அதை கேட்பதற்கு உனக்கு அனுமதி இல்லை. அப்படி சொன்னார்கள். ஒரு ஆடை என்பது எப்படி உடலை மறைக்கக்கூடியதாக இருக்கு, அது போன்று கணவன் மனைவி இப்படி இருக்க வேண்டும்.
அது கணவன் மனைவி. அதனால் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசன ஆடையை போன்று கணவன் மனைவி உறவு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அதே போன்று ஆடை என்பது இருக்கிறது, ஆடை மனிதனை எப்படி பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. மழையிலும் வெயிலிலும் குளிரிலும் எப்படி அந்த உடலை ஆடை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறதோ அது போன்று கணவன் மனைவி என்பவர்கள் பாதுகாக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். இன்னும் ஆடை என்பது இருக்கிறதே, அந்த ஆடை எப்படிப்பட்டது என்று தெரியுமா? நமக்கு பிடித்தமான ஆடைகளை உடுத்துகின்ற பொழுது, பிரியமான ஆடைகளை உடுத்துகின்ற பொழுது நமக்கு அமைதி ஏற்படுகிறது, மகிழ்ச்சி ஏற்படுகிறது, சந்தோஷம் ஏற்படுகிறது. அது போன்று கணவன் மனைவிக்கு மத்தியிலே என்னங்க ஆடையை போன்று சந்தோஷம், மகிழ்ச்சி இதுவெல்லாம் இருக்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன்ன, அவர்களுக்கு நீங்கள் ஆடையை போன்று, ரெண்டு பேரும் என்னங்க ஆடையை போன்று என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கணவன் மனைவி உறவு என்பது ஒரு ஆடையை போன்ற ஒரு உறவாக இருப்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிவானாக. தொடர்ந்து பரிபூரணமான முறையில் அனைத்து நோன்புகளையும் நோற்று ரமதான் மாதத்தில் அதிகமான நன்மைகளை செய்து அதிகமான கூலிகளை பெறுவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிவானாக. ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹும்ம ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன் நார். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.